Hi friends, welcome to Money Compass. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய வீடியோ முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன அப்டேஷனு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். யூடியூப்பில் இன்றைக்கி சங்கர் சார் வந்துட்டு லைவ் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சார் இன்றைக்கி பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசுனது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து இந்த SBO வந்து இந்த 8 மாதம் வந்து ஏன் பிரேக் ஆச்சு, அதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, என்ன சர்டிஃபிகேட் வாங்கினாங்க, எப்படி வாங்கினாங்க, சைட்டு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எல்லா இதையுமே வந்து சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து லைவ் அட்டன் பண்ணலை அப்படின்னா உங்களோட யூடியூப் சேனலில் தான் வந்துட்டு வீடியோ இருக்கும், நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா SBO வந்து அடுத்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதுலையும் நிறைய சொல்லியிருந்தாரு சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், எந்த மாதிரி ஒர்க் பண்ண போகிறோம், ஜாயினிங் இருக்கா இல்லையா, நியூ பிளான் வந்து எப்போ லான்ச் பண்ணுறாங்க, பிடிஓ செலெக்ஷன் எந்த மாதிரி இருக்கும், ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு நிறைய சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்து எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். அதாவது 17/7/2024 அன்னைக்கு வந்து பிளான் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவில் வந்து 16ஆம் தேதி பண்ணலாம் அப்படிங்கிறன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 16 அப்படி இல்லாட்டினா 17 அந்த மாதிரி வந்து நம்ம பிளான் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் 16ஆம் தேதி நாளை மறுநாள் வந்துட்டு பிளான் லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டமாலாம் இருக்காது. அதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் கொஞ்ச நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணியிருப்போம். இன்னும் சில நாள் வந்து வீடியோ பார்த்து அதாவது கமெண்ட் போட்டிருப்போம், அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தோம் தனித்தனியாக. ஸோ இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு தான் வந்துட்டு இதை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அதாவது வீடியோ வாட்சிங், ரேட்டிங், ஃபேஸ்புக்கில் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து மொத்தமாக தான் பண்ண போகிறோம், அதுதான் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மூணாவது பார்த்திங்கன்னா ஜாயினிங் வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சார் வந்து கண்டிப்பாக வந்து எஸ்பிஓவில் இனிமேல் வந்து ஜாயினிங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது 99.99% வந்து வாய்ப்பே கிடையாது. இதுக்கு அப்போ இந்த 0.01% வந்து பார்த்திங்கன்னா மேபி ஃப்யூச்சரில் வந்து வேணும் அப்படின்னா மேபி வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு ஃப்யூச்சர் அப்படிங்கிறது அடுத்த மாதமோ இல்லை 2-3 மாதமோ கழிச்சு கிடையாது, சில வருடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஜாயினிங் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லி சார் வந்து ஷுவராக சொல்லிட்டாங்க. அடுத்தது வித்ட்ராவல் ரீஃபண்ட் இதெல்லாம் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து 27th 27/7/2024 அன்னைக்கு வந்துட்டு வித்ட்ராவல் கொடுக்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ரீஃபண்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு அடுத்தடுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து பேமெண்ட் வந்துடாது, ஒரு மந்த் வந்து ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒர்க்கு வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வாலெட்டில் இருக்க அமௌண்ட் எல்லாமே ஜீரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அந்தனோட அமௌண்ட் வந்து புதுசாக வந்து நமக்கு வாலெட்டில் கிரெடிட் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்க பிளானு. ஸோ வந்து ஆகஸ்ட் 10க்குள்ளே வந்துட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொத்தமாக வந்து எல்லோரும் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம், அதாவது ஒவ்வொரு பேட்ச் வைஸாக தான் வந்துட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு 4 மந்த்துக்கு வந்து ட்ரைனிங் பீரியடாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக தான் கிரெடிட் ஆகும். ஒரு 4-5 மந்த்துக்கு அப்புறம் இந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நார்மலாக அமௌண்ட் வந்து நமக்கு வாலெட்டில் ஏறும். ஸோ இதுதான் வந்து ஒர்க்கை பற்றினது சார் சொன்னது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறதும் 18/7/2024 அன்னைக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிடிஓ ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் தான் வந்து அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. பட் வந்து பிளான் லான்ச் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் வந்து செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு 10 டேஸ் வரைக்கும் தான் வந்துட்டு இந்த பெண்டிங் இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்துட்டு 10 டேஸ்க்குள்ள வந்து சரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து தொடமாட்டாங்க. இதில் வந்து சரி பண்ணிடுவாங்க. அதுலேயும் ஏதாவது பெண்டிங் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்னும் ரொம்ப டிலே, அதாவது ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டிலேவாக தான் வந்து நமக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு மெயில் அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து சரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு வந்து கவனிச்சுட்டே இருங்க. எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதுக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஆனால் வந்துட்டு எந்த மாதிரி அப்படிங்கிறத வந்து தெரில. ஆனால் பிஸ்னஸ், அதாவது SBO பிஸ்னஸ் கிராஜுவேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஃப்ரீ தான். அது வந்து நம்ம அந்த கோர்ஸ் முடித்த உடனே நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் வந்து எதுவும் சொல்ல சார் வந்து மேலோட்டமாக இப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் கார்டு, பேங்க் டீட்டெயிலாம் வந்துட்டு அதாவது வேணுங்கிற போது வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது பேன் கார்டு மிஸ்டேக் பண்ணிட்டேன், பேங்க் டீட்டெயில் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷனாக வந்து நம்ம எப்போ வேணாலும் வந்து அதை நம்மளே வந்து வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்ம லாகின் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொண்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அடுத்து இந்த எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்கள நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாகவும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறனால அவங்களோட ஒர்க்குக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா, அந்த டிடிஎஸ் பே பண்ணுறனால அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து சார் லைவ்ல பேசியிருந்தாங்க. நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட யூடியூப் சேனலில் வீடியோ இருக்குது, கிளிக் பண்ணி கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.